أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد صرفنا في هذا القرآن للناس من كل مثل وكان الإنسان أكثر شيء جدلا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Studio Islam சேனலில் உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். ஃபயா அஹ்லன் வசஹ்லன் வமர்ஹபா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அம்மா பஅத். கால அல்லாஹு தபாரக வ தஆலா வமன் யுஷ்ரிக் பில்லாஹி ஃபகஅன்னமா ஹர்ர மினஸ் ஸமா ஃபதக்தஃபுஹு الطير أو تهوي به الريح في مكان سحيق. அத்தியாயம் 22 வசனம் 31. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அத்தியாயம் 22 வசனம் 31 சொல்லக்கூடிய செய்தி, எவர் அல்லாஹுவுக்கு இணை கற்பிக்கின்றாரோ அத்தகையவர் வானத்திலிருந்து விழுந்து அவனை பறவைகள் கொத்திச் செல்கின்ற அல்லது காற்று மிக தூரமான இடத்திற்கு இழுத்துச் செல்கின்ற மனிதனை போல் அவன் இருக்கின்றான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடியவர்களுக்கான ஒரு உதாரணத்தை இந்த வசனத்தில் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லி காண்பிக்கின்றான். தௌஹீதை புரிய வைப்பதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல உதாரணங்களை குர்ஆனிலே பயன்படுத்தியிருக்கின்றான். அதே போல ஷிர்கை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உதாரணங்கள் மூலமாக எத்தனையோ விஷயங்கள் நமக்கு புரிகின்றன. புரியாத ஒரு விஷயம் அது உதாரணங்களை கொண்டு நாம் சொல்லும் பொழுது மக்களுக்கு இலகுவாக புரிந்துவிடும். எனவே அந்த அடிப்படையிலே தான் இந்த வசனத்தில் யார் அல்லாஹுக்கு இணை வைக்கின்றாரோ அவருடைய நிலைமை என்ன, அவருடைய இம்மை நிலை என்ன, மறுமை நிலை என்ன என்பதை குறித்த ஒரு அழகான உதாரணம் இந்த வசனத்தில் சொல்லப்பட்டுள்ளது. முதலாவது, தௌஹீத் என்பது மிக உயர்ந்த ஒரு இடம். அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்கக்கூடிய அந்த பாக்கியம், அந்த ஈமான் என்பது அது ஏகத்துவம் என்று சொல்லப்படுகிறது. அந்த ஏகத்துவம் என்பது மிக உயரமான ஒரு இடம். அந்த இடத்திலிருந்து ஒரு முஷ்ரிக் என்ன செய்கிறான்? அந்த உயரமான இடத்திலிருந்து அவன் விழுகிறான். அந்த தௌஹீதை விட்டு விட்டு ஷிர்க் என்கின்ற அந்த பள்ளத்தாக்கில் அவன் விழுகிறான். அவன் விழும் பொழுது எப்படி ஒரு வானத்திலிருந்து ஒரு மனிதன் விழுந்தால் அவனுடைய நிலைமை என்னாகும்? அவன் விழும்பொழுதே மிக வேகமாக விழுவான். அதனால் அவனுடைய உடல் சிதறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அவனுடைய உடல் சிதறி அப்படியே பறவைகள் அவனை கொத்தி செல்லக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அல்லது அவன் விழும்போது ஏதேனும் ஒரு காட்டிலோ அல்லது கடலிலோ போய் விழுவதற்கான வாய்ப்பு இருக்கு. விமானத்தில் செல்லக்கூடியவர்கள் திடீரென்று விமானம் ஏதேனும் ஒரு கோளாறு அதில் ஏற்பட்டால், ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டால் உடனே என்ன செய்வாங்க? பேராஷூட் கொடுத்து எல்லாரும் குதிங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. எல்லாரும் குதிப்பாங்க. குதிக்கும்போது எல்லோரும் ஒரே இடத்துல போய் விழுவாங்களா? கிடையாது. சிலர் காட்டில் போய் விழுவாங்க, சிலர் கடலில் போய் விழுவாங்க, சிலர் தரையில் போய் விழுவாங்க. அப்போ விழும்போது கூட அவருடைய உயிருக்கு உத்தரவாதம் இருக்குமா அப்படின்னு கேட்டால் இல்லை, சொல்ல முடியாது. நேராக காட்டில் போய் ஒரு சிங்கத்துக்கு முன்னாடி போய் விழுந்தால் அவனுடைய நிலைமை என்ன? அல்லது கடலில் போய் விழும்போது எதுன்னு ஒரு பெரிய திமிங்கலத்துடைய வாயில போய் அவன் வந்து மாட்டிக்கிட்டால் என்ன நிலைமை? இப்படித்தான் அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடியவன் அவனுடைய மனநிலை இப்படித்தான் இருக்கும். அவன் வந்து அந்த தௌஹீதிலிருந்து விழும்பொழுது அவனுடைய எண்ணங்கள் சிதறி அவன் எந்த பக்கம் போய் விழுவான், ஷிர்க்குடைய எந்த பகுதியில் போய் விழுவான் என்று தெரியாது. இன்றைக்கு நாம் பார்க்குறோம், ஷிர்கு செய்யக்கூடியவர்கள், அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடியவர்கள் எத்தனையோ விதமான தவறான கொள்கையில் இருக்காங்க. மரத்தை வணங்குறாங்க, எலியை வணங்குறாங்க, பாம்பை வணங்குறாங்க, கல்லை வணங்குறாங்க. இப்படி தனக்கு என்ன கொள்கை என்றே தெரியாத, ஏன் இந்த கொள்கையை நாங்கள் பின்பற்ற வேண்டும் என்று கூட தெரியாத ஒரு மோசமான ஒரு நிலையில், ஒரு பரிதாபமான ஒரு நிலையில் அவர்களை நாம் பார்க்க முடிகின்றது. அவர்களிடத்தில் ஒரு தெளிவு கிடையாது, வாழ்க்கைக்கான லட்சியம் கிடையாது. எனவே ஒன்று, அவனுடைய சிந்தனைகள் தவறான சிதறிய சிந்தனைகள் அவனை ஏதேனும் ஒரு வழிகேட்டில் கொண்டு போயிரும், அல்லது ஷைத்தான் அவனை ஒரு மோசமான பாதையில் அழைத்து சென்று விடுவான். அவன் நல்ல மனிதனாக இருப்பான், அவனுடைய செயல்பாடுகள் நல்லதாக இருக்கும், ஆனால் அவனிடத்தில் அகீதா இருக்காது, அவனிடத்தில் நல்ல நம்பிக்கை இருக்காது. ஈமானும் நல்ல அமல்களும் இருந்தால் மட்டும்தான் ஒரு மனிதன் இம்மையிலும் வறுமையிலும் வெற்றி அடைய முடியும்.
ஈமான் இருக்கிறது, அமல் இல்லை, அதுவும் சரியில்லை. அமல் இருக்கிறது, ஈமான் இல்லை என்றால் அதுவும் சரியில்லை. ஆக ஈமான் மற்றும் நல்ல அமல்கள், சாலிஹான அமல்கள், இந்த இரண்டுமே மனிதர்களுக்கு தேவை. தௌஹீத் இல்லாமல் ஒரு மனிதன் வாழும் பொழுது அவன் பல்வேறு விதமான வழிகேடுகளில் போய் சிக்கி தவிப்பான். ஒரு நாள் ஒரு கொள்கை அவனுக்கு நல்லதாக தெரியும், அடுத்த நாள் இன்னொரு கொள்கை அவனுக்கு நல்லதாக தெரியும். ஒரு நாள் இது சத்தியம் என்று நினைப்பான், அடுத்த நாள் இன்னொரு விஷயம் சத்தியம் என்று நினைப்பான். அவனிடத்தில் ஒரு இஸ்திகாமத் இருக்காது, ஒரு உறுதியான தன்மை இருக்காது. எனவே தான் இந்த அழகான உதாரணம் இங்கே மக்கள் புரிந்து கொள்ளும் விதமாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அல்லது இந்த வசனத்தில் இரண்டு விதமான முஷ்ரிக்குகளுடைய உதாரணங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன என்று சில முஃபஸ்ஸிரீன்கள் சொல்கிறார்கள். இரண்டு விதமான முஷ்ரிக்கீன்கள் யாரு? ஒருவர் இருக்கிறார், அவர் தன்னுடைய ஈமானில் அவருக்கு ஒரு நிலையான தன்மை இல்லை. அவர் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறார், ஆனால் அவருடைய ஷிர்க் என்பது அது உறுதியான ஷிர்காக இல்லை. ஈமானும் இருக்கு, ஷிர்க்கும் இருக்கு. அப்போ அவனிடத்தில் ஒரு விதமான ஒரு பேலன்ஸே இல்லாமல், ஒரு நிலையான தன்மை இல்லாமல் தடுமாறக்கூடிய சூழல் இருக்கக்கூடியவன், அவன் பறவைகள் கொத்தி செல்லக்கூடிய மனிதனுக்கு சமமாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஷிர்கில் உறுதியாக, ஷிர்க்குக்கு தன்னுடைய உயிரை கூட கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய, ஷிர்கில் உறுதியாக இருக்கக்கூடிய இரண்டாவது முஷ்ரிக்காக இருக்கிறானே, அவனை காற்று மிக தூரமான இடத்திற்கு அழைத்து செல்கிறது என்பது போல என்கின்ற ஒரு மனிதனை போல அவனுடைய நிலைமை இருக்கிறது என்று சொன்னால், அவன் ஷிர்க்குக்காக என்ன வேண்டுமானாலும் அவன் செய்வான். இஸ்லாத்துக்கு எதிராக அவன் எதை வேண்டுமானாலும் செய்வான். நாம் பார்க்குறோம் இன்னைக்கு இந்த மாதிரி மக்களும் இருக்காங்க. அப்போ ரெண்டு விதமான மக்களையும் நாம் தினந்தோறும் பார்க்கின்றோம். ஷிர்கில் தடுமாற்றம் இருக்கக்கூடிய, இதுவும் சரி அதுவும் சரி, எம்மதமும் சம்மதமும் என்று சொல்லக்கூடிய மக்களுடைய ஒரு வகை இருக்குது. இன்னொரு வகை என்ன, நான் கொண்ட கொள்கைதான் சரி என்று சொல்லிக்கொண்டு தன்னுடைய ஷிர்க்குக்கு ஆதரவாக அவன் தைரியமாக அவன் செயல்படுகிறான். இஸ்லாத்தை ஒழிப்பதற்காக, முஸ்லிம்களை ஒழிப்பதற்காக அவன் முயற்சி செய்கிறான் என்றால், இது இரண்டு விதமான மனிதர்களுடைய உதாரணம்தான் இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஷிர்கை விட்டு நாம் விலகி இருக்க வேண்டும் என்பதற்கான இவ்வளோ அழகான உதாரணங்களை நமக்கு சொல்லி காண்பிக்கின்றான். இந்த உதாரணங்களிலிருந்து நாங்கள் படிப்பினை பெற்று நம்முடைய ஈமானை நாம் உறுதியை படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்குரிய தௌஃபீக்கை உங்களுக்கும் எனக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.